இங்க தத்துவம் என்ன சொல்லணும்னா, இங்க தத்துவம் இவங்களுக்கு இவங்கெல்லாம் அனுபவிச்சுட்டாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன தத்துவம்னா, நம்ம அறியாமைங்கிற அறியாமைங்கிற இந்த அகங்காரம் மமக்காரமும் போகணும்னா நாம கிருஷ்ணனை தூக்கி எப்படி பூத்தனை பால் குடிச்சா குடுக்கிற மாதிரி சம்பந்தத்தை ஏற்படுத்தினாலோ அது மாதிரி நாம கிருஷ்ணனை கிருஷ்ணனை நம்ம கிட்ட நாம் நாம் நம்மளுடைய உடல் உடல் உடலை அவனிடம் கொடுக்கணும், அவன் அனுபவிக்கிறது கொடுக்கணும். அப்படி கொடுப்பானாயின் நம்ம எப்படி அந்த முளை உண்டு அந்த பாலை எடுத்தானோ அது மாதிரி நம்ம கிட்ட இருந்த அகங்காரத்தையும் மமகாரத்தையும் உறிஞ்சி எடுத்துக்கணும். இதுதான் வஞ்சனையால் வந்த பேச்சு முறை கொண்ட அஞ்சன வண்ணன் ஆட்சி தாளாட்டிய செஞ்சொல் மறையர் சேர் புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லவருக்கு இல்லை இடர் தானேது. பெரியாழ்வார் திருமொழியில இந்த பேய் முளை உண்ட அந்த அந்த சரித்திரத்தை சொல்லி அப்படி அப்படி அதை அனுபவிப்பார் அனுப அனுபவிப்பார் யாராவாயினும் இந்த உலகத்தில் இல்லை இடர் அப்படின்னு சொல்லி அந்த பெரியாழ்வார் திருமொழியில முடிக்கிறார். இது அஞ்சு நிமிஷம் இருக்கு. மூணாவது சகடாசூரன். அந்த அடுத்த பூதனைக்கு அடுத்தது இந்த வண்டி, வண்டி ரூபத்துல வர்ற இந்த சகடம்னா வண்டின்னு அர்த்தம். இந்த சகடாசூரன்கிறது என்ன நமக்கு சொல்லப்படுது அப்படின்னா, அந்த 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 சகடாசூரன்கிறவன் எதை ஒப்பிடுறான் அப்படின்னு எதை ஒப்பிடலாம்னு பாத்தீங்கன்னா, புலன்கள் நாடும் சிற்றின்பங்களுக்கு வேண்டி அலைபாயும் அலைபாயும் உணர்வுகள். இந்த சகடாசுரனுங்கிறது யாரும் வேற எங்கேயும் தேடாதீங்க, நமக்குள்ளேயே தான் இருக்காங்க. அந்த என்ன அது என்னன்னு பாத்தீங்கன்னா, புலன்களை நாடும் சிற்றின்பங்களுக்கு வேண்டி அலைபாயும் உணர்வுகள் தான் சகடாசுரன். நம்ம நமக்குள்ள எல்லாருமே இருக்காரு இந்த சகடாசுரன். கிருஷ்ணனுக்கு மூணு மாசம் ஆயிடுச்சு. கோகுலத்துல உத்தான அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது வேற ஒண்ணுமில்ல, இந்த குழந்தை தானா திருப்பி திருப்பி தொட்டில தானா திரும்பும் பாத்தீங்களா? அது அவங்க தாய்மார்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அது தானா திரும்பும். அந்த அதை வந்து அங்க நல்ல சீர்மையா கொண்டாடுவாங்க. அது மாத்திரம் இல்ல, முதல் முதல்ல குழந்தைய வெளியில கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் வைக்கிறது. இதெல்லாம் கோகுலத்துல அந்த காலத்துல செய்யறாங்களான்னு தெரியல, கோகுலத்துல இதை ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அப்படி நந்தகோபரும் யசோதையும் கொண்டு போய் அந்த குழந்தைய முதல் முதல்ல வீட்டுக்கு வெளியில எடுத்துன்னு போய் அந்த வெளியில வைக்கிறாங்க. நந்தகோபுரம் என்ன பண்றாரு, சரி குழந்தைக்கு திருஷ்டி பட்டுணுங்கிறதுக்காக ஒரு வண்டி, மாட்டு வண்டி, அத அது மேல குழந்தைக்கு ஒரு ஒரு நிழல் மாதிரி வச்சுட்டு அவரு ஒரு வேலையை ஆடு மேய்க்கிறதுக்கு அவரு போயிடுறாரு. இந்த அம்மா அன்னைக்கு அன்னைக்குன்னு பார்த்து ரோகிணி நட்சத்திரம். இவங்க முன்ன இந்த அம்மா பட்டணம் பண்றதுக்கு அடுப்பு அடுப்பங்கரையில அடித்தா அக்கா அடித்தல் அப்பம் இதெல்லாம் அதிரசம் எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க, பொம்பளைங்க பிஸியா இருப்பீங்களே அடுப்பு அடுப்பங்கரையில இருக்கும்போது. அது மாதிரி அந்த அம்மா பிஸியா இருக்காங்க. இப்படி இங்க பெருமாள் தனியா இருக்காரு. இதுக்கு மேல அந்த அந்த வண்டி சகடாசூரன் அந்த வண்டி இருக்கு. இவன் இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் சகடாசூரன், இந்த இவன் இந்த குழந்தையை தீர்த்து கட்டிடலாம், தீர்த்து கட்டிட்டு விபத்துன்னு சொல்லிடலாம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வண்டி மோதி ஒருத்தர் இறந்த மாதிரி காமிச்சிடலாம், ஏன்னா சந்தேகம் வராது அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தான். அது நடக்குமா? இது சாதாரண குழந்தையா அங்க படுத்திருக்கிறது. உலகம் உண்ட பெருவாயான்னு அங்க ஆழ்வார்கள் சொல்ற உலகத்தையே ஒரே சாப்பிட்டு ஏப்பம் விட்டு படுக்கிற மாதிரி படுத்துட்டு இருக்காரு பெருமாள். அவருக்கு பசி, இவனை நான் முடிக்கிறேன் பாரு இவனுக்கே தெரியாம அப்படின்னு சொல்லி இவரு கையும் காலையும் ஆட்டுறாரு. குழந்தைக்கு பால் வேணும்னா, முளைப்பால் வேணும்னா அது கையும் காலையும் ஆட்டும். அது மாதிரி பகவான் கையும் காலையும் ஆட்டுறாரு. அப்ப ஆஹ் இவன் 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 வந்து எப்படியாவது அந்த குழந்தைய கொல்றதுன்னு அவன் ஒரு ரெடியா இருக்கான். பகவான் என்ன பண்றாரு, கையும் காலையும் ஆடிட்டு இருக்காரு. அதுல பாகவதத்துல இந்த ஸ்லோகம் வருது. அக சயானஸ்ய சிசோர ந அல்பக பிரவால மிருத் அங்கிரி அதம் விவர்த்தத வித்வஸ்த நானா ரச குப்ய பாஜனம் வியத்யஸ்த சக்ராட்ச விபன்ன கூபரம் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துல சம்ஸ்கிருதத்துல. இதுல என்னன்னா ரொம்ப சிம்பிள். கிருஷ்ணர் மென்மையான காலால் வண்டியை தட்ட, மென்மையான காலால் வண்டியை தட்ட அது முழுவதும் உடைத்து உடைந்து அந்த பாகமெல்லாம் செதறி அப்படி விழுந்தான். அது எப்படி பகவத்தை சொல்றாங்கன்னா, மிருத் அங்கிரி அதம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அது எப்படின்னா, ஒரு சின்ன மென்மையான இலையை எடுத்து கையில அடிப்பாங்க, அவ்வளவுதான் போர்ஸ். அப்படி அவன் அந்த வண்டியை எத்துனது அந்த காலால உடைச்ச போர்ஸ் என்ன, அந்த வேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மென்மையான இலையை எடுத்து கையில நீங்க அடிச்சீங்கன்னா எந்த போ எந்த அளவுக்கு அந்த அந்த போர்ஸ் தான் கொடுக்குறாரு. அதுலயே அவன் வைகுண்டம் போயிடறான். அதுல போய் அப்புறம் அந்த வண்டியுடைய பாகமெல்லாம் செதறி விழுந்து அப்படி விழுது. இப்ப இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ அத்தை குழந்தை அடிச்சோம்னா வண்டி மேல போயிடுச்சு, இனி நாம கண்ணன் தான் கண் கண்ட தெய்வம் இவங்க இவங்க கொண்டு பண்ணுவாங்க. இப்ப கண்ணால பார்த்து இவங்க ரசிக்கிற கண்ணனை அனுபவிக்கிறாங்க. இவங்க தத்துவம், இதுல என்ன தத்துவம் அப்படின்னு இவங்க கேட்பாங்க. அதுக்கு ஆண்டாள் சொல்றார், பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கரிய காலோச்சி. அதாவது கிருஷ்ணன் ஒரு பிசாசு வண்டியாக ஆஹ் வந்த ச சகடாசுரனை தனது சிறிய காலால் உதைத்து நொறுக்கி அழித்தான் அப்படின்னு. அதாவது கம்பர் சொல்றாங்க, கை வந்தம் அங்கு கண்டேன் கால் வந்தம் இங்கு கண்டேன்னு சொல்லி தன் காலால் அந்த அகலிகைக்கு மோட்சத்தை கொடுத்தார் பகவான். அப்ப இந்த சகடாசுரனை காலால தானே எத்துனாரு. அப்ப அவனுக்கு மோட்சம் தானே கிடைச்சிருக்கணும் இல்லையா? அவன் அழிஞ்சான், அவன் கொன்னான் அப்படின்னு இருக்காது. அவனுக்கு மோட்சத்தை கொடுக்கணுங்கிற அந்த நல்ல எண்ணத்தில் தன் காலால் உதைச்சார். அதனால இதுல சரணாகதி தத்துவம், யார் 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 அசுரனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் தன்னுடைய திருவடிகளை பற்றி பற்றியவனுக்கு நான் முக்தி தான் கொடுப்பேன் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த சக சகடாசுரனுடைய கதையில நமக்கு சொல்றாங்க. அது மாதிரி நேரம் ஆயிடுச்சு. அது மாதிரி பூதன சகட யாமலார்ஜுன அரிஷ்ட பிரலம்ப தேனுக காளிய கேசி குவலயாபீட சானூர முஷ்டி கோ கதோச்சல கம்சாதி நிகத்தியன்னு எல்லா அசுரர்களையும் இது மாதிரி கொண்டு இத வந்து அற்புதமா பிரபோத சுதாகராங்கிற ஒரு ஒரு கிரந்தத்துல சங்கர பகவத் பாதா அற்புதமா இதை சொல்றாரு. லோக சலாக நிவைஹி ஸ்பர்ஷஸ்மனி வித்யமானே அபி ஸ்வர்ணத்வமேதி லோகம் துவேஷாதிபி வித்விஷாம் ததா பிராப்தி. இதுல என்ன அர்த்தம்னா, ஒரு இந்த தொடு கல்லுன்னு இருக்கும். இந்த தொடு கல்லுங்கிறது ஒரு மாயாஜால கல். அதுல வந்து எந்த இரும்பு அடிச்சாலும் அந்த தொடுக்கல் என்ன ஆகும், அதை வந்து ஒரு தங்கமா மாட்டிடும். ஒருத்தன் என்ன பண்ணான்னா, அவன் வந்து இந்த கல்லை உடைக்கணுங்கிறதுக்காக இரும்பை எடுத்து எடுத்து அடிச்சான். சுத்தி சுத்தி தானே கல் உடைக்குது, அந்த சுத்தி முனை வந்து இரும்பு தானே. அந்த கல்லை வந்து சுக்கனூர் ஆக்குறது அந்த சுத்தியுடைய முகம் தானே. அந்த முகம், அந்த இரும்பு முகம் வந்து இந்த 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 கல்லை உடைக்கணுங்கிறதுக்காக அவங்க எத்தனை அடிச்சாலும் அந்த சுத்தி தங்கமாவே மாறி இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த அசுரர்கள் எத்தனை வாட்டி போய் பகவான மோதல், பகவான் தான் இங்க வந்து தொடுக்கல். இந்த இந்த அரக்கர்கள் இரும்பு மாதிரி அந்த கல்லை உடைக்க நினைத்தாலும் அவர்கள் தங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் பகவத் பாதர் வந்து. அவர் யாரையும் பகவான் அழிப்பதில்லை. எல்லா அசுரர்களுக்கும் நல்லது கொடுக்கணுங்கிற ஒரே கருணாமூர்த்தியாகத்தான் இந்த பகவான் இருக்கிறார்னு சொல்லி இன்னைக்கு இந்த இதை நான் நிறைவு பண்றேன். இது ஒரு ஒண்ணு இருக்கு, ஆனா இப்ப முடியாது. நாம அத வேற ஒரு சந்தர்ப்பத்துல அதை அனுபவிக்கலாம். திருவாடி பூரத்தி ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெற்றில்லை வாழியே, பெரும்பூத மாமுனைக்கும் பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பது முன் உரைத்தால் வாழியே, உயர் அங்கற்கே கண்ணியுடன் தனித்தால் வாழியே, அருவாரும் திருவல்லி வளநாடி வாழியே, நன்புதுவை நகர்போதே மலர்பாதங்கள் வாழியே, ஆண்டாள் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் சொல்லி மங்களம் தேசிகேந்திராய யதினாம் சக்கரவர்த்தினே பராசக்தி ஸ்வரூபிணே தேவியை மாத்திரேக மங்களம் இந்த சொற்பொழிவு.